இயற்கை எழில் கொஞ்சும் எங்கள் ஊரில் சூரிய வெளிச்சத்தில் புதுமையான ஒரு நண்பன் எனக்கு கிடைத்த வரம். ஹலோ, எப்படி இருக்கீங்க லக்கி? மீண்டும் மீனுக்கு ஆப்போனன்ட்ஸ் எங்கள் லக்கி. வாக்கிங் கூட்டு போகிற ஸ்டேஜுக்கு வளர்ந்தாச்சு. 1 மந்த் ஆகிட்டு 4 வீக்ஸ் முடிஞ்சிச்சுல்ல. ஹலோ, மறுபடியும் வந்தாச்சு பாறைக்கு. கை கொடுங்க. Hello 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 hello, இங்கே பாருங்கள், கேமரா பாருங்கள். ஹோய், இங்கே இங்கே போய்கிட்டே இருக்கணும், ரவுண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கணுமா? ம், ரவுண்ட் அடிக்கணும்ண்ணே. உட்காரு கீழே, உட்காரு உட்காரு கீழே, கீழே உட்காரு. ம், ஆ, சேக்குன்னு கொடுத்தாச்சு. பெல்ட்டு டையெல்லாம் போட்டு ஜம்முன்னு ஆயாச்சுன்னா போம்மா, வாக்கிங் போம்மா. காலையிலே போயாச்சு டாய்லெட் வாக்கிங். ஓய், என்ன? ஆ, தத்தைக்கா புத்தையும் சண்டை போட போயாச்சு. வா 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 வா, போ வா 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 வா. சங்கிலி வேண்டாமா, ஓடிடுவா. சரி வாங்க வாங்க, சண்டை போடாங்க. வா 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 வா, பைய வா, பைய வா வா, போவோம் வா. சரி சரி, வா வா, கோபப்படாத. போயிட்டு போயிட்டு சண்டை போட்டு விரட்டியாச்சு. வா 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 வா. புத்தைக்கா புத்தைக்கா நடக்கவே தெரில. ஓடி வா ஓடி வா. போதும் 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 போதும், வேண்டாம், நக்காத நக்காத நக்காத, நட்ட நக்காத, போதும் போதும், வா. குண்டப்பா மாதிரி ஆகிட்டோம். குண்டப்பா முதல்ல 1 லிட்ரு பாலை குடித்து எழுத்தாச்சு. இப்போ அடுத்து எங்கே பண்ணோம்? தூங்கணுமா? தூங்கு லக்கி பப்பி, தூங்குங்க. செம்ம டேஸ்ட்டு. ஆ.